அடா பாவிகளா, இவங்க தான் டைட்டில் பையரா, சாரி டைட்டில் வின்னரா? Hi hello guys, welcome to Abii Zone. இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு வழியா நம்ம ரியல் டைட்டில் வின்னரை கண்டுபிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இதாண்டா டைட்டில்னா இதாண்டா அப்படின்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஒரு டைட்டில் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்த கூட்டம்லாம் அவ்வளவு கூட்டம். அந்த அவ்வளவு கூட்டம் எப்படி வந்துச்சு?
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே.
மொத்தம் சொல்ல போனா அந்த பிக் பாஸ் சீசனோட the gamer, the real winner, the real title buyer, title winner எல்லாமே இவங்க தான். அவங்க பத்தி அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ண பாக்குறீங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஸ்டார்டிங் என்னன்னு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட்ல அவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. இந்த கூட்டத்தை இது வரைக்கும் எங்கேயும் பார்த்திருக்கே மாட்டோம், அவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. யாருக்கும் அப்படி பார்த்தது இல்லைன்னு தான் சொல்லணும். அது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது எப்படி அவங்களுக்கு வராம இருக்கும்? அவங்களுக்கு அதிக கூட்டம் வந்துதான் ஆகணும். ஏன்னா ரெண்டு பேர்த்தோட ஃபேன்ஸ் சேர்த்து வச்சு அவங்க கூட்டம் வந்துதானே ஆகணும். எப்படி வராம இருக்கும்? யார் சொல்றா உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். கமருதீன் பாரு, இவங்க ரெண்டு பேத்துக்கான ஒரு ஃபேன்ஸ் மீட் தான் நான் சொல்றேன்.
என்ன என்னைய தேடுறாங்க?
இப்ப பாத்தீங்கன்னா உங்க ரெண்டு பேத்துக்கு ஃபேன்ஸ் மீட் ஒரு பிளானிங்ல தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லணும். அது என்னடா பிளானிங் கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க நிறைய ஃபேன்ஸ் மீட் பாத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஃபேன்ஸ் மீட் முடிஞ்சிருக்கு. அந்த ஆறு ஃபேன்ஸ் மீட்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாத்தையும் சர்ப்ரைஸ் என்ட்ரியா கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. யாருன்னா இப்போ வந்து கானானத்தோட ஃபேன்ஸ் மீட்ல வந்து அமித் அண்ட் செப்ஜி வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃபேன்ஸ் மீட் Divya ஃபேன்ஸ் மீட்ல வந்து கானா வினோத், சபரி அவங்களாம் வந்திருப்பாங்க. இவங்களாம் வந்திருப்பாங்களா? ஆனா பாரு கமருதீன் ஃபேன்ஸ் மீட்ல என்ன பண்ணிருப்பாங்க நீங்களும் யோசிச்சு பார்த்தாலே தெரியும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில பதினோரு மணிக்கு இப்ப கமருதீனோட ஃபேன்ஸ் மீட் அண்ட் ரெண்டு மணிக்கு வந்து பாரோட ஃபேன்ஸ் மீட். இவங்க ரெண்டு பேர்த்து ஃபேன்ஸ் மீட் ஒரே நாள். ஆனா முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ரெண்டு பேர்த்தையும் ஆள் சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தது மட்டும் இல்லாம நிறைய சீட் ஃப்ரீயா தான் இருந்திருக்கு. கமருதீன் ஃபேன்ஸ் மீட் கொஞ்சம் கூட்டம் கம்மியா தான் வந்திருக்கு, கொஞ்சம் சேர்ஸ் ஃப்ரீயா இருந்திருக்கு. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பதினோரு மணிக்கு நடக்கிறது பன்னெண்டரை மணிக்கு தான் ஃபேன்ஸ் மீட் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப என்ன நடந்திருக்கும், இப்போ ரெண்டு மணிக்கு பாரோட ஃபேன்ஸ் மீட்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட கூட்டம் முதல்ல வந்திருக்கும். அவங்களோட கூட்டம்னா அவங்க ஒரு முப்பது நாற்பது பேர் வந்திருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு பேர் ஜாயின் பண்ணா அங்க அந்த ஸ்டேஜ் ஃபுல்லாவே ஃபுல்லான மாதிரி இருக்கும். ஸோ அவங்கள தான் ஓட்டிருக்காங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க அங்கதான் உட்காந்துருக்காங்க. ஊரை கூட இல்லையா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்காங்க. ரெண்டு ஃபேன்ஸ் மீட் நடிக்க முடிஞ்ச வரைக்கும் அங்கதான் உட்காந்துருக்காங்க. நாங்களா டேய் அப்படிதான் இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு தான் பண்ணிருக்காங்க. இதுல வந்து இப்ப நேத்து நான் திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட்ல என்ன சொல்லிருக்காங்க நீங்க கேட்டீங்கன்னா, திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட் திவ்யாக்காக வரல, கானா வினோத்துக்காக தான் வந்தது, சபரிக்காக தான் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. கானா வினோத் சபரி வந்து வெளில யாருக்குமே தெரியாது. ஏன்னா உள்ள இருக்க திவ்யாக்கே தெரியாது தான் சொல்லணும். ஏன்னா எல்லாம் சர்ப்ரைஸ் என்ட்ரி, உங்களை மாதிரி சொல்லி வச்சுட்டு வரலன்னு தான் சொல்லணும்.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
ஃபுல் அண்ட் ஃபுல் சர்ப்ரைஸா தான் வந்திருக்காங்க. அதுல சொல்றாங்க கானா வினோத் வந்த கூட்டம் இல்லைன்னு கானா வினோத்தை கூப்பிட்டுருக்காங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஃபேன்ஸ் மீட் நடக்க போன்னு சொல்ற அந்த போஸ்ட்ல கூட கானா வினோத் வர்றாங்கன்னு சொல்லவே இல்லையா. இப்ப கூட வந்து இவங்க வந்து இவங்களுக்காக தான் வந்திருக்காங்க, இவங்களுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு கதல் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏன்னா ரெண்டு ரியல் வினர்ஸுக்கு ஒரே இடத்துல இருந்தா அப்படிதான் சொல்லுவாங்க. Title winner and people winner ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா அப்படிதான் சொல்லுவாங்க. சோ இந்த இடத்துல கானா வினோத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு தான் சொல்லணும். அது என்னன்னு சொல்லி அந்த வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன். ஓகே, அதுக்கப்புறம் இதான் இப்ப நடந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவுதான் ஆள் சேருங்களா, ரியல் வின்னர்ஸ் வந்தாதான்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அவ்வளவு கூட்டம் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பிக் பாஸ் சீசனோட title winner and people winner ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. டீசெண்டா இருந்தது. ஏன்னா டீசெண்டா இருக்குன்னு கேளுங்க. ஆமா, இங்க பாத்தீங்கன்னா நீங்க நீங்க ஃபேன்ஸ் மீட்டை பார்த்தாலும் தெரியும், கானா வினோத் திவ்யா இவங்க ரெண்டு பேர் ஒரு ஃபேன்ஸ் மீட் நடக்கும். அந்த ஃபேன்ஸ் மீட்ல எல்லாமே ஜாலியா போயிருக்கும், ஒரு பாசிட்டிவ் வேலை போயிருக்கும்னு சொல்லணும். பாத்தீங்கன்னா யாரு யாரை பத்தி குறை சொல்லாம, இவங்க அவங்கள பத்தி பேசாம, இவங்க அவங்கள பத்தி பேசாம, வன்மத்துல போகாம அப்படி இருந்திருக்கும். ஆனா இந்த ஃபேன்ஸ் மீட்ல பார்த்தா கத்திக்கிட்டே எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டு. இப்ப கேள்வி வந்து ஆங்கர் வந்து கேள்வி கேட்கறது வந்து பாருவிட்ட, ஆனா ஆன்சர் அங்கிருந்து வருது, பின்னாடி இருந்து வருது. என்னங்கடா டேய் ரங்கா நியாயமா அது ஒன்னும் சொல்ற மாதிரி இல்ல. சோ இதான் ஃபேன்ஸ் மீட்ல நடந்ததுக்கு ரெண்டு பேர்த்தோட ஃபேன்ஸ் ஒரே இடத்துல சேர்ந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் போது அண்ட் நெக்ஸ்ட் அதனால டைட்டில் பையர் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்களா, டைட்டில் வின்னர் சொன்னீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க இப்போ பாத்தீங்கன்னா நீங்க ட்விட்டர் எல்லாத்தையும் பார்த்தா தெரியும், எங்க ரியல் எங்க அக்கா தான் ரியல் வின்னர், ரியல் கேமர், எங்க வந்து எங்க அக்காவால தான் ஷோவே ஓடுச்சு, எங்க அக்கா தான் real winner, real title winner, people winner.
ஐயோ சாமி.
எனக்கு புரியல என்ன ரியல் வின்னர் அப்படி இப்படின்னு சொல்றாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, ஒரு ஃப்ரேம்ல எவ்வளவு பெரிய ஃப்ரேம், அந்த ஃப்ரேம்ல ஏஐ வச்சு கிரியேட் பண்ணிருக்காங்க போல. ஏஐ வச்சு டைட்டில் வின்னர் பாரு அப்படின்னு போட்டு அவங்க போட்டோ போட்டு கப்பு வச்சிருக்க மாதிரியோ அப்படியே வச்சிருக்காங்க. அப்பதான் தெரியுது ரியல் டைட்டில் பையரே உங்க அக்கா தான்டா அப்படின்னு சொல்றதுக்கு தான் இருந்தது. ஏன்னா அழகா டைட்டில் பை பண்ணியிருக்காங்க கஷ்டப்பட்டு அந்த இடத்துல ஃபினாலே வந்து வந்து கப்பை வாங்கி title winner, Bigg Boss title winner சொல்றாங்க அவங்க. ஆனா இவங்க ஒரே சின்ன போட்டோ கொடுத்து நான் தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு முடிச்சு விட்றாங்க.
பாண்டி புல்லட்டு பாண்டி அழுத்தம் அடிங்க.
என்னங்கடா டேய், ரன்னரா கூட வரல, ரன்னரா கூட வராதவங்க எப்படா டைட்டில் வின்னர் ஆனாங்க? ரெட் கார்டா, ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருக்காங்களா? ரெட் கார்டுக்கு ஒரு மதிப்பு இல்லாம போச்சு. பண்ணாத வேலையெல்லாம் பார்த்துட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போயிருக்காங்க. அவங்களுக்கு இப்ப டைட்டில் வின்னர் பட்டம் தேவையாது. அவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் டைட்டில் பையர் யாருன்னு நம்ம நிரூபிச்சாச்சு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரு தான். இப்பதான் ஒரு டைட்டில் பை பட்டு வந்து கையில கொடுத்துருக்காங்க. ஓகே, அதை வச்சுட்டு போஸ்ட் நிறைய வரும் போல பார்ப்போம் எப்ப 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 அந்த போஸ்ட் வருதுன்னு. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வன்மம். வன்மம் ஃபேன்ஸ் மீட்னா அது ஒரு ஃபேன்ஸ் மீட் அது மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த நீங்க நீங்களே போயிட்டு எல்லா இன்டர்வியூ யூடியூப் சேனல் எல்லா சேனலையும் பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா யாருமே வன்மத்தை காட்டியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கானா வினோத் இருந்தாலும் சரி, திவ்யா இருந்தாலும் சரி, சபரியா இருந்தாலும் சரி, யாருமே வன்மத்தை காட்டியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் மீட்லயும் அப்படிதான். கானா ஃபேன்ஸ் மீட்லயும் சரி, திவ்யா ஃபேன்ஸ் மீட்லயும் வன்மம் போயிருக்காது. ஃபுல்லா ஜாலி என்டர்டைன்மெண்டா போயிருக்கு. ஆனா இந்த ஃபேன்ஸ் மீட்ல ஃபுல்லா வன்மம், ஃபுல் வன்மத்திலே போயிருக்கு ஃபுல்லாவே. அங்க மேல இருக்கவங்க தான் வன்மத்துல இருக்காங்க பார்த்தா, இங்க கீழே இருக்கவங்க வன்மத்துல தான் சுத்தி இருந்திருக்காங்க. சாதாரணமா வந்திருந்தா அவங்க பேசுறதை கேட்கணும் உட்காந்துருப்பாங்க. காசு கொடுத்திருந்தா நம்மளும் கொஞ்சம் ஏதாச்சும் பாயிண்ட் எடுத்து கொடுக்கணும்ல, அதனால எடுத்து விட்டுருந்தாங்க போல. அதனால அப்படி என்னடா அப்படி நடந்துச்சு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பாத்திருப்பீங்க Divya அண்ட் கானா வினோத் இவங்களோட ஃபேன்ஸ் மீட்ல வந்து எல்லாமே கொஸ்டின் கேட்பாங்க, ஆங்கர் கொஸ்டின் கேட்பாங்க, இவங்க பதில் சொல்லுவாங்க. அதுல இருந்து ஒரு பாசிட்டிவா ரிப்ளை வரும் ஆடியன்ஸ்ல இருந்து. ஆனா இங்க என்ன வந்திருக்குன்னா, ஆனா பாருவோட ஃபேன்ஸ் மீட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆங்கர் கொஸ்டின் கேக்குறாங்க, பாரு வந்து வன்மத்துல தான் ஆன்சர் பண்றாங்க. இவங்க கூட பேச மன்னிக்கவே மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது அதுக்கு ஆடியன்ஸ் சைடுல இருந்து மன்னிக்காதீங்க, அவங்கள மன்னிக்கவே மன்னிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலயே தெரியுது யார் இன்னும் வன்மத்துல சுத்திட்டு இருக்கான்ட்டு. அவளை மோசமா அந்த ஃபேன்ஸ் மீட் போயிருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னும் இன்னொன்னு என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே கொஞ்சம் கோவம் வரும். மத்த ஃபேன்ஸ்லாம் இருப்பீங்க, பிக் பாஸ் சீசனோட மத்த ஃபேன்ஸ்லாம் இருப்பீங்களா, அவங்களுக்கு இது கோவம் வரும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாரு வந்து சொல்லியிருக்காங்க இந்த கார் இன்சிடென்ட் பத்தி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க தள்ளினது பிரச்சனை இல்ல, அது பாரு தள்ளினதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது நீங்க தள்ளினது பிரச்சனை இல்ல, அது நீங்க உதச்சி தள்ளினது பிரச்சனை. உதச்சி தான் தள்ளிட்டீங்க விடுங்க, அவங்க கீழே விழுந்துட்டாங்க, அப்படியே கதை வச்சு இடி இடி இடிச்சிருக்கீங்க, இதெல்லாம் பிரச்சனையே வராது. அவங்க தள்ளினது தன்னாலதான் இப்ப அவங்களுக்கு பிரச்சனை வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அவங்க உள்ள என்னென்ன பண்ணி என்னென்ன பண்ணி வந்து வந்தாங்க, அது எப்ப டீம் பாத்துக்கிட்டே இருந்தாங்க, இவங்களை எப்படியாச்சும் வெளில அனுப்பிடுவேன், வெளில வெளில அனுப்பிடுவாங்க, பண்றது மோசமா இருக்கா, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு கடைசியில மாட்டினாங்கடான்னு சொல்லிட்டு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பிட்டாங்க. இதுல இப்படி ஒரு கதை சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அப்பயே கேமராமேன் அவங்க பண்ணதான் டுவெண்ட்டி ஃபோர் லைவ்ல வந்துருந்துச்சுன்னா இவங்க அப்படி பேசியிருப்பாங்களா? ஒன்னும் சொல்றது இல்ல. சோ அந்த அந்த இன்சிடென்ட்டே இப்போ நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க தான் சொல்லணும். அவங்க உள்ள வந்து இப்போ அந்த இன்டர்வியூ நார்மலைஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வெளியில அப்புறம் வெளியில பாரு பிஆர் டீம்னா அதுக்குலாம் அப்படியே நார்மலைஸ் பண்ற மாதிரி நிறைய நரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்க தான் சொல்லணும். அப்படி பிக் பாஸ் முடிஞ்சிச்சு, சீசன் டைட்டில் திவ்யா தான், பீப்புள் வின்னர் கானா வினோத் தான். நீங்க என்ன பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்ல. இப்ப இந்த இடத்துல என்ன நடக்க போகுது பாத்தீங்கன்னா பாரு அந்த இடத்துல நல்லதா கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க போல. அது மட்டும் நல்லதா கொண்டு போனா கூட பரவாயில்லன்னு வச்சுக்கலாம். ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசனோட ரியல் வின்னரே பாரு தான் சொல்லி கொண்டு போற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. ரியல் வின்னரா சரி ரியல் வின்னர்ன்ட்டு ரன்னரா வந்தா கூட ரியல் வின்னர் ஒத்துக்கலாம். இல்ல மக்கள் மனசு வின்னீங்கன்னா ரியல் வின்னர். ஆனா உங்களுக்கு டைட்டில் அடிக்கல, ரன்னரா வரல, ஏவி இல்ல, நடுவுல ரெட் கார்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போயிருக்காங்க, அவங்க ரியல் வின்னர் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். பாத்துக்கலாம், நீங்க பாட்டு சொல்லிட்டு இருங்க, அடுத்த சீசன் வரப்போகுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. அப்புறம் இந்த இடத்துல இன்னொன்னு நடந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டாக் குலைச்சதுக்கு ரியல் நியூஸ் வந்துருச்சு. இந்த டாக் குலைச்சதுக்கு இவங்க வெளில தூங்கினாதான் டாக் குலைச்சது, அது அப்படி தூங்க குலைச்சுன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ உண்மையை உடைச்சிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து கமுர்தீன் ஃபேன்ஸ் மீட்ல நடந்திருக்கு. இது பாரு ஃபேன்ஸ் மீட் நடந்திருக்கு. ஆனா பாருட்ட அந்த கொஸ்டினை கேட்க விடாம பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஆடியன்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கமுர்தீனுக்கு முன்னாடியே கமுர்தீனுக்கு நடந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா டாக் குலைச்சதுல அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து அதுக்கு சொன்னாங்க கமுர்தீன் சொன்னாரு அது என்னோட பர்சனல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது என்ன பர்சனல்? டாக் குலைச்சது பர்சனல். இப்ப எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியில அதுக்கும் வந்து முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அவங்க உண்மைதான், அங்க டாக் எதுக்கு குலைச்சுன்னு சொல்லிட்டு கண்டும் பிடிச்சாச்சு. அப்புறம் பாரு ஒன்று சொல்லியிருக்காங்க, அந்த உள்ள வந்து அந்த காருக்குள்ள பேசினது எல்லா வார்த்தையும் எனக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமா பேசின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பாரு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க பிக் பாஸ் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் பேசினது அந்த படத்தை போடுங்கப்பா, இதெல்லாம் நாங்க பார்க்கணும். ஆனா அவங்க வந்து சப்போர்ட் கேட்க வந்தா அவங்க டாக்ஸிக் பீப்புள், அந்த அவங்க பேசினது ரொம்ப வருத்தமா இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் கானா வந்து ஒன்று நடக்குதுன்ட்டு. அது என்ன நீங்க கேட்டீங்கன்னா ஒரு கானா ஒரு ஃபேன்ஸ் மீட் வந்து அந்த வீடியோ வந்து யூடியூப்ல வந்திருக்கு. அந்த யூடியூப்க்கு அந்த கமெண்ட் கமெண்ட் செக்ஷனவே பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் திட்டி தான் வச்சிருக்காங்க. யாரு அது யார் ஃபேன்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பாரோட ஃபேன்ஸ் தான் திட்டி வச்சிருக்காங்க. ஏன் அப்படி திட்டிருக்காங்கன்னு பார்த்தாங்க. எனக்கு ஒன்று புரியல, ஏன் இப்படி திட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க போதான் தெரியுது பாரோட ஃபேன்ஸ் மீட். அந்த பாரோட ஃபேன்ஸ் மீட் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்தையும் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்களே, அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல வந்து கமெண்ட் பாரோட ஃபேன்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா டேய் உங்க அக்காவுக்காக என்ன நாள் பண்றாங்க.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
ஓகே, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அது என்ன நீங்க கேட்டீங்கன்னா ரேலி ரேலின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா பாரோட செகண்ட் ஃபேன்ஸ் மீட். அது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு சேனல்ல இருந்தாங்க, யூடியூப் சேனல்ல இருந்தாங்க. அந்த சேனல்ல தான் இப்போ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அந்த சேனல் வந்து அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு சரி ரேலி ரேலி போல நிறைய கூட்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா முப்பது பேர் இருந்தாங்க. செம்ம கூட்டம் போல.
நக்கல்யா அவனுக்கு.
அவங்க ஒரு ரெண்டு பேர் மட்டும் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபேன்ஸ் மீட்ல இருந்தாங்க. ரெண்டு ஃபேன்ஸ் மீட் செம்ம டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பாரு பாருங்க சுத்தி இருக்கவங்க பாரு பாருங்க கத்துவாங்க, அவங்க மட்டும் தான் பாரு பாருங்க கத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்திருந்ததே முப்பது நாற்பது பேர் தான். தலைக்கு ஒரு இரநூறுவா இருக்கும்னு நினைக்கிறேன் கூட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த அவங்க இந்த ரெண்டு பேத்துக்கு மட்டும் அதிகமாக காசு கொடுத்துருப்பாங்க போல. அதனால அதிகமாக வந்து பாரு பாருன்னு சொல்லி கத்துக்கிட்டு அப்புறம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
நடந்திருக்கு. இதெல்லாம் போயிடல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஓகே ஃப்ரெண்ட், நீங்க இந்த இதுல யாருக்கு ரியல் யாருக்கு ரியல் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதோட நம்ம வீடியோ முடியுது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறைய வாட்டி கேட்டேன், லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.